வணக்கம். முகத்திலுள்ள சுருக்கத்தை போக்கும் கற்றாழை. முகத்திலுள்ள கரும்புள்ளிகள், தழும்புகள், வெயில் பாதிப்புகள், உலர்ந்த சருமம் என சரும நோய் எதுவாக இருந்தாலும் சிறிது கற்றாழை சாறை தினமும் தடவி வர நல்ல குணம் கிடைக்கும். ஆண்கள் சவரம் செய்யும் பொழுது ஏற்படும் கீறல்கள், காயங்களுக்கும் உடனடி நிவாரணம் பெற கற்றாழை சாறை பயன்படுத்தலாம். தீ காயங்களுக்கும் உடனடி தீர்வு கற்றாழை சாறுதான். இதன் சாறை இரவு வேளையில் முகத்தில் தேய்த்து காலையில் வெந்நீரால் கழுவ முகத்தில் உள்ள கருமை நீங்கி முகம் பொலிவு பெறும். தோலோடு கற்றாழையை பச்சை மஞ்சளோடு சேர்த்து மைய அரைத்து முகம், கழுத்து மற்றும் கால்களில் தடவி சில மணி நேரத்திற்கு பின் வெந்தய நுரை கொண்டு தேய்த்து குளிப்பதால் உடல் பளபளப்பாகும். தோல் நோய் வராது. கற்றாழை கழியை தலைமுடியில் தடவி சீவினால் மடி கலையாது. தலையின் சூடும் குறையும். உடல் குளிர்ந்து காணப்படும். சருமத்தில் ஏற்படும் எரிச்சலை அடக்கி சருமத்திற்கு குளிர்ச்சியை தரும். திசுக்களை புதுப்பித்து ஈரப்பதம் அளிக்கும். முகத்தின் சுருக்கங்களை போக்கி புத்துணர்ச்சியையும் இளமை பொலிவையும் தக்க வைத்து கொள்ள உதவும். குறிப்பாக வடுக்கள் இருந்த சுவடு தெரியாமல் மறையும். தலைமுடி பராமரிப்பில் கருப்பாகவும் வளர்ச்சியை தூண்டவும் பயன்படும். தலையில் ஏற்படும் கேச பிரச்சனைகள் மற்றும் பொடுகுகளை நீக்கும். கற்றாழை சோற்று பகுதி தேங்காய் எண்ணெயுடன் காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர முடி நன்கு செழித்து வளரும். எண்ணெய் குளியல் செய்ய கண் குளிர்ச்சி மற்றும் சுக நித்திரை உண்டாகும். கற்றாழை சாறு நமது தோலில் நீரை விட நான்கு மடங்கு வேகமாக கற்றாழை சாறு ஊடுருவக்கூடியது. விட்டமின் சி மற்றும் பி சத்துக்களும் நிறைந்தது. தோல் இறுக்கத்திற்கும் சுகமளிக்கும் மருந்தாகும். சருமத்தில் உள்ள கொலாஜன் எனப்படும் கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடிய புரோட்டீன் கற்றாழையில் அதிகம் காணப்படுவதால் முகத்தில் சுருக்கம், வயோதிக தோற்றத்தை குணப்படுத்தும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.